வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மெக்சிகோல நடந்த ஒரு ரொம்பவே சோகமான விமான விபத்தை பத்தி தான். ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக போன ஒரு மருத்துவ விமானம் கடல்ல விழுந்து நொறுங்கிருச்சு. இது எப்படி நடந்தது, இதன் பின்னாடியில என்ன இருக்குங்கிறத வாங்க விரிவா பார்க்கலாம். உயிர்களை காப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு பயணம், ஆனா அது ஒரு சோகத்துல முடிஞ்சது. யோசி பாருங்க, ஒரு உயிரை காப்பாட்ட போற ஒரு பயணம் கடைசில ஒரு பேரழிவா மாறுதுங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை. சரி, முதல்ல இந்த ஃப்ளைட் எதுக்காக புறப்பட்டுச்சு, அதுல யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பாத்துடலாம். இது உண்மையிலேயே ஒரு பெரிய நம்பிக்கையோட ஆரம்பிச்ச பயணம். இந்த பயணத்தோட முக்கிய நோக்கமே ஒரு சின்ன குழந்தைய காப்பாத்துறது தான். அந்த குழந்தைக்கு அவசரமா ஒரு மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டுச்சு. அதுக்காக தான் அந்த குழந்தைய இந்த சிறப்பு விமானம் மூலமா வேறொரு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தைய தனியா அனுப்பல, கூடவே ரொம்ப அர்ப்பணிப்போட வேலை செய்யற ஒரு மெடிக்கல் டீமும் இருந்துச்சு. அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கிறது தான் அவங்களோட முழு முதல் வேலையா இருந்துச்சு. அப்புறம் இவங்களையெல்லாம் பத்திரமா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விமானி உள்ளிட்ட விமான ஊழியர்களும் இருந்தாங்க. ஆக மொத்தம் ஒரு குழந்தையோட உயிரை காப்பாத்தணுங்கிற ஒரே குறிக்கோளோட தான் எல்லாருமே அந்த விமானத்துல பயணிச்சிருக்காங்க. இவ்வளவு நம்பிக்கையோட ஆரம்பிச்ச இந்த பயணம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான திருப்பத்தை சந்திக்குது. அந்த மருத்துவ விமானம் துரதிருஷ்டவசமா அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகவே இல்ல. நடுவழியிலேயே கடல்ல விழுந்து நொறுங்கிடுச்சு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு உயிரை காப்பாத்தணுங்கிற ஒரு நல்ல நோக்கம், இன்னொரு பக்கம் கடல்ல விழுந்து நொறுங்குன ஒரு கோரமான விபத்து. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த வித்தியாசம்தான் இந்த சம்பவத்தோட சோகத்தை இன்னும் அதிகமாக்குது. விபத்து நடந்த செய்தி கிடைச்ச உடனே தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகள் ரொம்ப வேகமா ஆரம்பிச்சுது. அடுத்த சில மணி நேரங்கள் ரொம்பவே முக்கியமானதா இருந்துச்சு. இந்த கோர விபத்துல சிகிச்சைக்காக கூட்டிட்டு போன அந்த குழந்தை உட்பட பலர் உயிர் இழந்துட்டாங்க. ஆனா மீட்புக் குழுவினர் ஒரு சிலரை உயிருடன் காப்பாத்தவும் செஞ்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த பகுதியில தேடுதல் பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ இங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், என்னதான் தப்பா போச்சு, எப்படி இந்த விபத்து நடந்தது? இந்த கேள்விக்கு பதில் தேடுறதுக்காக அதிகாரிகள் ஒரு முழுமையான விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. விபத்துக்கான உண்மையான காரணம் என்னன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. விசாரணை நடந்துட்டு இருந்தாலும் முதற்கட்டமா சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. மோசமான வானிலை ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விபத்து நடந்தப்போ வெளிச்சம் ரொம்ப கம்மியா இருந்ததாவும் அதிகாரிகள் சொல்றாங்க. ஆனாலும் முழுமையான விசாரணை முடிஞ்சாதான் உண்மையான காரணம் என்னன்னு உறுதியா சொல்ல முடியும். பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும். இந்த துயரமான சம்பவத்துல பாதிக்கப்பட்ட எல்லாரையும் இந்த நேரத்தில் நாம நினைச்சு பார்ப்போம்.